அவசரத்துக்கு வீட்டில் எதுவுமே இல்லை, ஏதாவது வேணும் அப்படின்னா நம்பி இந்த கார்டனுக்குள்ள வரலாம். ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வைக்கிற எந்த வகையான ஃபேண்டசி பிளான்ட்டும் கண்டிப்பா என்னுடைய தோட்டத்துல இருக்காது. nei milagai கிட்ட இருக்க ஒரே பிரச்சனை என்னன்னா இது குளிர்ச்சியை விரும்பும். அதனால நீங்க கம்ப்ளீட் மரத்தோட நிழலையும் வைக்கக்கூடாது. இதை வந்து நீங்க தண்ணியில கட் பண்ணி ஊற வச்சீங்க அப்படின்னா தண்ணி வந்து ரெட் பிளட் கலர்ல மாறிடும். அப்படியே ரத்தம் வந்து ஒரு பாத்திரத்தை சேர்த்து வச்சா எப்படி இருக்கும்? இது நாங்க போட்டு சமைச்சு சாப்பிடாத நாளே இல்லைன்னு மலேசியன்ஸ் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணதை என்னால பார்க்க முடிஞ்சது. இது வந்து பாத்தீங்கன்னா மல்டி பெட்டல் சங்குப்பூ, பாக்குறதுக்கு ஒரு ப்ளூ ரோஸ் மாதிரி இருக்கு பாருங்க. இது பெண்களுக்கு ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
விதை முதல் விற்பனை வரை அனைத்து விவசாய பயிர்களுக்கு ஏற்ற உரங்களும் ஒரே இடத்தில். சத்யம் agro clinic.
Ma'am வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலம்.
முதல் முறையாக உங்கள் தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து இயற்கை விவசாயம் சார்ந்தும் சுற்றுச்சூழல் சார்ந்தும் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கீங்க. இன்ஃபேக்ட் பார்த்தோன்னா நீங்கள் சுற்றுச்சூழல் சார்ந்து பேசி தான் வந்து பெரிய வைரலானீங்க. அரசியலுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு அது ஒரு கேட் பாஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்துச்சு? இயற்கை விவசாயத்தை பற்றினா உங்கள் புரிதல் என்ன? அதுலேருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன்.
I think இது நம்மளுடைய டிஎன்ஏல, நம்ம ஜீன்லேயே இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க தான். பட் இன்னைக்கு அர்பனைசேஷன் நடந்துட்டு இருக்கிறதுனால எல்லாரும் சிட்டி பக்கம் வர்றதுனால செடி வளர்க்குறது அப்படின்றது home gardening பேஷன் போதே தவிர்த்து இது வாழ்வியல் முறைன்றதை நம்ம மறந்துட்டோம். அதனால இது தனித்து தெரியுது. ஸோ நமக்கு தேவையான அன்றாடம் தேவையான விஷயங்களையாவது நம்ம வளர்த்து நாம் உற்பத்தி பண்ணிக்கணுன்றது வந்து கொரோனா நமக்கு ஒரு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்துட்டு போயிடுச்சு. ஸோ சின்னதுலேருந்தே செடி பற்றின ஒரு ஆர்வம், அதில் என்ன இருக்குது, அதை சாப்பிட்றதுனா நம்ம என்ன நமக்கு நல்லது நடக்குதுன்றதை தேடி தேடி படிப்பேன். எனக்கு வருஷங்கள் மாற மாற வளர்க்குறதுக்கான வாய்ப்பும் சேர்த்து கிடைச்சது. மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி, ஒரு ரோஜா பூ தொட்டிலேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு இப்படி ஒரு தோட்டம் அமைச்சு அது நம்மளே உணவாக உட்கொள்கிற அளவுக்கு மாறி இருக்கு.
சின்னதுலேருந்தா எந்த வயசுல இருந்து உங்களுக்கு பேசிக்காக வந்து விவசாய பின்புலம் இருக்கா? எப்படி ஒரு ஒரு ஸ்டார்ட் ஆச்சு?
அப்பா அம்மாவோட ஃபேமிலி எல்லாமே விவசாய குடும்பம் தான். தூத்துக்குடி, திருநெல்வேலி பேக்ரவுண்ட். நான் பிறந்து வளர்ந்தது சென்னை. ஆப்வியஸ்லி நாங்கள் மிடில் கிளாஸ்ன்றதுனால வாடகை வீட்டில் இருந்ததுனால செடி வளர்க்குறதுக்கான சூழலே இல்லாத ஒரு நிலை இருந்தது. சொந்த வீடு கட்டிட்டு மாறும்போது தான் செடி வளர்க்குறதுக்கான சூழல் கிரியேட் பண்ண முடிஞ்சது. ஒரு செடியில் ஆரம்பிச்சது அப்படியே ஒன்று ஒன்றா வளர்ந்துச்சு. இந்த வயசுல தான் ஆர்வம் வந்துச்சு அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே பார்க்குறதெல்லாம் இது நம்ம வீட்டில் இருந்தால் நல்லா இருக்குமே, இது ஏன் நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு ஒன்று ஒன்றா சேர்த்து கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சது. இன்னைக்கு எல்லா வகையான மெடிசினல் பிளான்ஸும் தாவரங்களும் வீட்டில் இருக்கு. நான் வந்து இது கிட்டத்தட்ட டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து இந்த தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, டென்த் ஸ்டாண்டர்ட்லேயே பண்ணுறீங்களா?
ஆமா, டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே குட்டி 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 குட்டியா எல்லா பிளான்ஸையும் தேடி தேடி கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
ஓ,
சில இது கட்டிங்ஸ், சில இது சீட்ஸ், அப்படி கொண்டு வந்து மெயின்டைன் பண்ணி அது அப்படியே வளர்ந்துருக்கு. சுற்றுச்சூழல் பத்தி பேசுறது வந்து அதுவும் இதுவும் டிஃப்ரெண்டான ஒரு விஷயம் கிடையாது. It's part of life. பாலிடிக்ஸாக இருக்கட்டும், இல்லை லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், அக்ரிகல்ச்சரும் இல்லை தாவரம் சார்ந்த புரிதலும் வந்து தனியா ஒரு குறிப்பிட்ட நபருக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாருக்குமே இருக்க வேண்டிய அடிப்படையான விஷயம். இப்போ ஃபர்ஸ்ட் எய்ட் எப்படி நம்ம கத்துக்கிறோம், அந்த மாதிரி செடிகளை பத்தின புரிதலையும் நம்ம கத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே வாழ்றது காத்துனால, தண்ணினால, பூமியில் நிக்கிறதுனாலன்னு சாப்பிட்டு வா சாப்பிட்றதுக்கு எல்லாரும் வாழ்றோம்ல. சாப்பிட்ற விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ எல்லாமே பேக்கெட் ஐட்டம்ஸாக வந்துருச்சு. பின்னாடி இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ் கூட நம்ம செக் பண்ண மாட்டேங்கிறோம். அதில் பார்த்தோம்னா பொட்டேட்டோ பேஸாக வச்சு பண்ணியிருக்கோம், நாங்கள் ஆனியன் பேஸாக வச்சு பண்ணியிருக்கோம், கார்லிக் பேஸாக வச்சு பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. பட் எத்தனை பர்சன்ட் அதில் இருக்குன்னு எண்ணி பார்த்தோம்னா அதுதான் இருக்கிறதே லாஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம என்ன உணவு உட்கொண்டோமோ முடிஞ்சா அதை நம்ம விளைவிச்சு அதை உட்கொண்டோம் அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்குன்றது தான் கோவிட் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு.
நீங்க என்னென்ன செடிகள்லாம் இங்க வச்சிருக்கீங்க? எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ல இந்த இடம் இருக்கு?
ஸ்கொயர் ஃபீட் பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. எங்கள் அப்பா வந்து இதுக்கு மேலே வீடு கட்டாமல் மட்டும் பாதுகாத்து வச்சிருக்கேன். என்ன செடிகள் இருக்கு அப்படின்னா அவசரத்துக்கு வீட்டில் எதுவுமே இல்லை, ஏதாவது வேணும் அப்படின்னா நம்பி இந்த கார்டனுக்குள்ளே வரலாம். ஸோ அந்த அளவுக்கு தேவையான எல்லா வகையான கீரை, காய்கறி, அப்புறம் வந்து herbal plants எல்லாமே எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இப்போ என்ன இன்ஸ்டண்ட்டாக தேவையோ அது எல்லாமே வந்து இருக்கும். பூக்களில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஃபேண்டசியான செடிகள், அதாவது காசு கொடுத்து ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வைக்கிற எந்த வகையான ஃபேண்டசி பிளான்ட்டும் கண்டிப்பாக என்னுடைய தோட்டத்தில் இருக்காது. எல்லாமே வந்து நேட்டிவ் வேரியன்ஸாக தான் மேக்ஸிமம் இருக்கும். One or two maybe other ஸ்டேட்ல சில வகையான மிளகாய் மட்டும், அதர் கண்ட்ரிஸோட மிளகாய் வந்து நம்ம சூழலுக்கு சார்ந்த மிளகாய் மட்டும் இருக்கு. மற்றபடி கீரை, காய்கறி, மூலிகை பொருட்கள் எல்லாமே நம்ம தோட்டத்தில் இருக்கும். என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் thulsi. இது thulsi ன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா thulsi ஏன் வந்து நம்ம ட்ரெடிஷன்ல நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்க அப்படின்றது நிறைய பேர் சயின்டிஃபிக்கா தெரியாது. இந்த thulsi வந்து சளி, இருமல் மற்ற எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்துறாங்க. ஆப்வியஸ்லி தீர்த்தத்துக்கெல்லாம் கூட இதை வந்து இன்கார்பரேட் பண்ணதுக்கு காரணம் இதுல பல வகையான நியூட்ரிஷன் வேல்யூ இருக்கு. Vitamin A, vitamin C, vitamin K மட்டும் இல்லாம அயன், கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ்னு எல்லாமே இருக்கு. கேம்ஃபின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான காம்பவுண்ட் இதுல இருக்கிறதுனால தான் அது ஸ்மெல் பண்ணும்போது நமக்கு தெய்வீகம்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்குது. ஒரு சின்ன டிப் thulsi யை மெயின்டைன் பண்றதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு மூணு வருஷ செடி. இது இன்னமும் மரமாக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இதுல இந்த துளிர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விதைகள் வருது இல்ல, இந்த விதைகள் வராம இதை கட் பண்ணி விட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா இதை நீங்க கட் பண்ணும்போது சைட் பிரான்ச்சஸ் நிறைய வரும். ஸோ ஒரு வீடுகள்ல க்ரோ பேக்லயோ இல்ல இந்த மாதிரி மண்லயோ கூட நீங்க ஒரு thulsi யை ஒரு குட்டி மரம் மாதிரி உங்களால மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ அடுத்து நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா இது என்னோட இன்னொரு ஃபேவரட் செடி. இன்ஃபேக்ட் ஊரே இந்த செடியை வந்து தேடிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இது பாத்தீங்கன்னா nei milagai அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிளகாய் வேரியன்ட் தான். பாக்குறதுக்கு ஒரு சின்ன கேப்சிகம் மாதிரி இருக்கும். ஆஹ் இதுல வந்து சிகப்பு மற்றும் மஞ்சள் நிறத்துல இருக்கு. இதுல காயை மட்டும் எடுத்து நீங்க வெஜ் கரிஸ் இதுல வேணாலும், உதாரணத்துக்கு சாம்பாரோ இல்ல பருப்போ, அதுல வந்து இது ஒரு மிளகாயை போட்டா போதும். இந்த நெய் மிளகாயோடைய மனமும் சரி சுவையும் சரி, நெய்யை ஊத்துனா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குமோ அது அப்படியே இந்த ஒரு மிளகாயில கிடைக்குது. சோ ஊரே வந்து இந்த செடியை வந்து தேடிட்டு இருக்காங்க. இந்த செடி வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு மக்கள் தேடுறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பராமரிக்கிறதும் கொஞ்சம் சிரமம் தான். நெய் மிளகாய்க்கு வந்து குளிரும் வேணும் வெயிலும் வேணும், ரொம்ப ஆசைப்படுற செடி. மிளகாய் செடிக்கே பொதுவா இருக்கக்கூடிய தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய தண்ணி ஊத்தக்கூடாது, ஆனா ஃபுல் வெயில்ல வைக்கணும். நெய் மிளகாய் கிட்ட இருக்க ஒரே பிரச்சனை என்னன்னா இது குளிர்ச்சி விரும்பும்.
அதனால நீங்க கம்ப்ளீட் மரத்தோட நிழலையும் வைக்கக்கூடாது, வேற ஆனா குளிர்ச்சியில இருக்கணும். ஃபுல் ஷூட்டும் வந்து வெயில் எதிர்பார்க்கும். இந்த ஒரு சின்ன இடத்துலயே வந்து நான் thulsi, ஆஹ் இன்சுலின், புளிச்சக்கீரை எல்லாமே இதோட வேர் கடியில வச்சிருக்கேன். ஸோ அது மூடாக்கு மாதிரி வளர்ந்துருக்கிறதுனால கீழே ஃபுல்லா குளிர்ச்சியா இருக்கு. ஆனா மேல சன்ஷைன் வந்து படுற மாதிரி வச்சதுனால பூக்களும் நல்லா பிடிக்குது, காயும் நல்லா காய்க்குது. அடுத்து வந்து நம்ம மாயன் கீரை பார்க்கலாம். கீரை பொதுவா வந்து ஒரு சின்ன கட்டா காலுக்கு கீழே வளர்ந்து தான் பார்த்திருப்போம். இதோட இலைகளை பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஒரு ஜெர்மன்ல இருக்கக்கூடிய இலைகள் மாதிரி. இதுவே ரெட் கலர்ல எல்லோ கலர்ல இருந்தா ஃபாரின் ட்ரீன்னு சொல்லுவாங்க. பட் இது இலை அமைப்பே பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இது வந்து மரமா வளரக்கூடியது. இது வந்து இப்ப ஏன் உயரத்துக்கு இருக்கு. ஆக்சுவலி இது ரொம்ப உயரமா வளரக்கூடிய ஒரு மர வகை கீரை. இந்த கட்டிங் வந்து எனக்கு கிஃப்டா ஒருத்தவங்க கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி உடைச்சிட்டு இந்த கட்டிங், இவ்வளோ சின்ன கட்டிங் போதும். இந்த கட்டிங் நீங்க வச்சாலே கிட்டத்தட்ட ஒரு வாழை மரம் அளவுக்கு வந்து வளரக்கூடிய ஒரு வகையான கீரை. ஆனா இது மத்த கீரை மாதிரி டக்குன்னு சமைச்சு சாப்பிட முடியாது. இப்படி உடைச்சா பால் வரக்கூடிய கீரை எல்லாத்தையுமே வந்து நீங்க வேக வச்சு வடிகட்டி அதுக்கப்புறம் தான் அந்த கீரையை வந்து பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா இது நார்மல் கீரையை விட எல்லா வகையிலையும் வந்து எல்லா நியூட்ரிஷனும் அதிகமா இருக்கக்கூடியது. சில பேருக்கு இதனால ஒவ்வாமை வர வாய்ப்பு இருக்கு, வாந்தி பேதி, சில பேருக்கு மயக்கம், இந்த பால் பட்டா கண்ணுல ப்ராப்ளம் வரும் கூட நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கீரை வந்து அன்லைக் அதர் கீரை வளர்க்குறதுக்கோ மெயின்டைன் பண்றதுக்கோ சிரமமே இல்லாம பிகினர்ஸ் கூட வந்து ஈஸியா வளர்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கட்டிங் நான் இதுல இருந்து ஃப்ரீயாவே ஊர் ஃபுல்லா வந்து சர்க்குலேட் பண்ணியிருக்கேன். இந்த சின்ன கட்டிங் ஒரு க்ரோ பேக்லயோ இல்ல மண்ணிலையோ வச்சா கூட மெயின்டெனன்ஸ் இது வரைக்கும் நான் அந்த மாயன் கீரைக்கு தண்ணி ஊத்தி எனக்கு ஞாபகமே இல்லை. ஆள் உயர விட அதிகமா வளரக்கூடியது. க்ரோ பேக்லயுமே அந்த சைஸ்ல வளரும் அப்படின்னா வீட்டுல யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னா இந்த கீரை உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ இது பாத்தீங்கன்னா கஸ்தூரி வெண்டை விதைக்காக விட்டுருக்கிறதுனால இப்படி இருக்கு. ஸோ நார்மலா கஸ்தூரி வெண்டை பாக்குறதுக்கு இப்படி இருக்கும். பாக்குறதுக்கே ரொம்ப அழகான ஒரு செடி. ஆஹ் எல்லா வெண்டை செடி மாதிரியும் இதுலயும் சொனை ஜாஸ்தியா இருக்கும். பட் மற்ற வெண்டையில இருந்து இந்த வெண்டை எப்படி வந்து மாறுபடுது அப்படின்னா பேருக்கேத்த மாதிரி இதுல இருந்து வாசனை திரவியம் வந்து தயாரிக்கப்படுறதா சொல்றாங்க. அண்ட் மெடிசனல் ப்ராப்பர்ட்டி வந்து இதுல அதிகமா இருக்கும். எல்லா வெண்டைக்காய் மாதிரியும் வைட்டமின், புரோட்டீன், மினரல், கால்சியம் எல்லாமே இதுல இருக்கு. பட் இது ஏன் மற்ற வெண்டையில இருந்து வித்தியாசப்படுது அப்படின்னா இது மெடிசனல் ப்ராப்பர்ட்டில கொஞ்சம் ஜாஸ்தி, பிளஸ் வாசனை திரவியம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு பயன்படுத்துறாங்க. அண்ட் இது என்னோட ஃபர்ஸ்ட் வைரல் வெண்டைன்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒரு செடி வச்சேன், ஒரு செடியிலே வந்து எத்தனை கிளை வந்து விட்டு எவ்வளவு காய் இருக்குன்னு உங்களால பார்க்க முடியும். ஸோ இத்தனை விதை வந்ததுனால அதை ஃப்ரீயா கொடுக்க ஆரம்பிச்சேன். அப்போ இதை பார்த்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் எனக்கு விதை வேணும்னு கேட்கறத பார்த்துட்டு தான் நாட்டு ரக விதைக்கு வந்து இவ்வளோ மக்கள் தேடுறாங்க, டிமாண்ட் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு தான் நான் நிறைய வந்து என்னுடைய தோட்டத்துல அறுவடை பண்ணி அதை மற்றவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சேன். விவசாயிகள் கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணி மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சேன். கஸ்தூரி வெண்டை வந்து வளர்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு செடி. ஆனா இது ஸ்பேஸ் ரொம்ப பிடிக்கும். ஒரு செடி நீங்க வச்சா கூட கிட்டத்தட்ட ஒரு குட்டி மரம் மாதிரி உங்களுக்கு வந்து முளைக்கும். ஸோ க்ரோ பேக்லேயே அது வளர்க்கலாம். பட் நான் இங்க தரையில வச்சிருக்கிறதுனால சுத்தி பக்கவாட்டு கிளைகள் இருக்கிறதுனால மற்ற செடிகளும் வச்சிருக்கேன். புளிச்சக்கீரை, சப்போட்டா, ஆஹ் அகத்திக்கீரை, இந்த மாதிரி இதுக்கு கீழே குட்டை ரக பயிர்கள் எதெல்லாம் வைக்க முடியுமோ. காய்கறியில பாத்தீங்கன்னா வெண்டைக்காய், ஆஹ் குளோபஸ்ன்னு சொல்லிட்டு இன்னொரு பூ வாடாமல்லி வந்து வச்சிருக்கேன். இப்போ இது பாத்தீங்கன்னா மல்பெரி செடின்னு சொல்ல முடியாது, இது மல்பெரி மரம். நம்ம ஊர்ல கூட ஒரு பெரி வெரைட்டி காய்க்கும் அப்படின்னா அது இந்த மல்பெரி சொல்லலாம். குளிர் பிரதேசங்கள் ரொம்ப சூப்பரா வந்து ரிசல்ட் கொடுக்கும். சென்னை மாதிரியான கிளைமேட்ல டெஃபினட்டா வந்து வளர்க்கலாம். மல்பெரியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஹேக் என்ன அப்படின்னா, இதுதான் மல்பெரி கட்டிங் அப்படின்னா இதோடைய நுனியை வந்து நீங்க உடச்சு விட்டுறணும். இது நீங்க உடைக்க உடைக்க பக்கவாட்டு கிளைகள் வந்து அதிகமா வரும். பக்கவாட்டு கிளைகள் வந்து மரம் மாதிரி இந்த மாதிரி டார்க் ப்ரௌனா மாறும்போது இதுல இருந்து தான் உங்களுக்கு காய்ப்பு பிடிக்கும். இப்போ இது ஃபுல்லாவே வந்து இது வந்து லாங் மல்பெரி, இவ்வளவு தூரத்துக்கு வந்து மல்பெரி காய்க்கும். ஆனா அந்த மல்பெரி மொத்தமும் வந்து பறவைகள் ஈவினிங்ல சாப்பிட்டுட்டு இருந்ததுனால இப்ப காட்டுறதுக்கு கூட எங்கிட்ட கிடையாது. இப்ப மல்பெரிக்கு கீழே பாத்தீங்கன்னா பூக்கிற தாவரங்கள், கீரை வகைகள், கொடி வகைகள்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து இருக்கு. பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து கீழே வளர்த்துருக்கேன். அது வந்து சுத்தி இந்த மல்பெரி சுத்தி ஒரு மூடாக்கு மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதுக்குன்னு நான் தனி ஸ்பேஸ் ஒதுக்கல. மல்பெரிக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்பேஸை ஸ்வீட் பொட்டேட்டோக்காக விட்டுருக்கேன். இது இன்னொரு மூணு நாலு மாசத்துல அறுவடைக்கு ரெடி ஆயிடும். அது கொட்டி எலும்பொட்டி செடி வந்து வச்சிருக்கோம். இந்த எலும்பொட்டி வந்து ஒரு வகையான கீரை. எலும்பொட்டியை வந்து கம்ப்ளீட்டா வந்து நம்ம கீரை சமைக்கிற மாதிரி சமைக்க முடியாது. பட் நீங்க வேற ஏதாவது சமைக்கிறீங்கன்னா அதுல எப்படி நீங்க கொத்தமல்லி கருவேப்பிலை போடுவீங்களோ எலும்பொட்டி செடி அந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எலும்பு சத்துக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் புளிச்ச கீரை இருக்கு, கொடி பசலை இருக்கு. இப்போ இந்த மல்பெரி மேலே வந்து பாத்தீங்கன்னா கொடி பசலை வந்து கம்ப்ளீட்டா படர்ந்து வளர்ந்துருக்கு. ஆஹ் இந்த கொடி பசலை அப்படின்றது பசலையில நிறைய வெரைட்டி இருக்கு. பட் இது என்னோட ஃபேவரட் பசலை. பாக்குறதுக்கு பாருங்க ரொம்ப அழகா இருக்கும். டார்க் பிங்க் வித் கிரீன் கலர்ல இருக்கும். இந்த கீரையை நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வீட்டுல அழகு செடிக்காக மணி பிளான்ட் மற்றதெல்லாம் வளர்க்குறாங்க. என்ன வகை செடி இருந்தாலும் நல்ல செடி தான், அழகு செடி தான். பட் நம்ம ஊர் வெரைட்டியை வந்து வளர்க்கும் போது அதுல இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, ஃபாரின் வேரியன்ஸை நீங்க அழகுக்காக வளர்க்கலாம், ஆக்சிஜனுக்காக வளர்க்கலாம். நம்ம ஊர் செடியை வளர்த்தா அழகு, ஆக்சிஜன் மட்டும் இல்லாம சமைக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த கொடி பசலையில இருந்து ஒரு வகையான காய் வரும். நிறைய பேர் அவங்க கிராமங்கள்ல வந்து லிப்ஸ்டிக் பழம்னு சொல்லி இதை சொல்லுவாங்கன்றது கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதோடைய இலைகள், தண்டு எல்லாத்தையுமே வந்து நீங்க ஈஸியா சமைக்கவும் முடியும், வளர்க்கவும் முடியும். ஜஸ்ட் இதை கட் பண்ணி இந்த தண்டோடைய அந்த நோட் மட்டும் நீங்க மண்ணுக்கடியில வர மாதிரி வச்ச போதும், இதுல இருந்து கூட உங்களுக்கு ஒரு இது பிடிக்கும். இப்போ இந்த மல்பெரியை சுத்தி இந்த கொடி வந்து படர்ந்திருக்கு, தெரியாதனால நான் தனியாக உங்களுக்கு காட்டுறேன். இது பாத்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ. மல்பெரி செடிக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா கேசவர்தினி, ஸ்வீட் பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா வாடாமல்லி இதெல்லாம் வளர்த்துருக்கேன். ஸோ இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி இருக்கு. இதுல இந்த வெரைட்டி பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு அழகு செடி மாதிரி இருக்கும், பார்க்கவும் அழகா இருக்கும். இது வந்து ஒரு நாலுல இருந்து ஆறு மாசத்துல உங்களுக்கு காய்ப்பும் பிடிக்கும். ஸ்வீட் பொட்டேட்டோ பாத்தீங்க அப்படின்னா நான் இங்க ஒரு க்ரோ பேக்ல தான் வச்சிருக்கேன். ஸோ இது வளர்க்கறதுக்கு ஸ்பேஸ் எல்லாம் கிடையாது. ஒரு க்ரோ பேக் வச்சு அதுல இருந்து படர்ந்து வளருது. இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படரும் போது ஒவ்வொரு கணுக்கு கீழேயும் வந்து வேர் வரும். அதை மட்டும் நீங்க கட் பண்ணி வச்சீங்கன்னா மணி பிளான்ட் மாதிரியே தனித்தனி பிளான்ட்ஸ் அப்படிங்க உங்களால வளர்க்க முடியும். இதை பகிர்றதுக்காக நான் வளர்த்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இப்போ மஞ்சள், nei milagai, கற்றாழை, இந்த பத்தி பார்த்தீங்கன்னா ஃபிக் வச்சிருக்கேன், அத்தி, மல்பெரி இங்க இருக்கு. இந்த மஞ்சள் பாத்தீங்கன்னா போன விதை திருவிழால விவசாயிகள் கிட்ட இருந்து வாங்கி நடவு பண்ணியிருக்கேன். நார்மல் மஞ்சளை விட பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டா வந்து வளர்ந்துருக்கும். காரணம் என்னன்னா இது வந்து papaya க்கு கீழே இருக்கிறதுனால இவ்வளோ ஹைட்டா வளர்ந்துருக்கு. பப்பாளி பாத்தீங்க அப்படின்னா பப்பாளியை வந்து எல்லாரும் வந்து பழத்துக்காக பயன்படுத்துவாங்க. நான் வந்து இந்த பப்பாளியை வந்து கஷாயம் வைக்கிறதுக்காக பயன்படுத்துவேன். இதோட இலைகளுக்கு வந்து இந்த ஃபீவர், காஃப், அப்புறம் ஸ்கின் ரிலேட்டட் டிசீஸ்லாம் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா இந்த papaya வந்து நீங்க டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். இது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வந்து இந்த ஃப்ரூட் பிரெட்லாம் ரொம்ப பிடிக்கும். பிரெட்ல வந்து சின்ன சின்ன அந்த இது மாதிரி இருக்கும். அது எதுல இருந்து ரெடி பண்றாங்கன்னா papaya வோட காயிலேருந்து ரெடி பண்ணுவாங்க. எங்க வீட்டுல papaya ட்ரீஸ் ஏன் அதிகமா வச்சிருக்கோம் அப்படின்னா பப்பாளி பழத்தை தாண்டி papaya வோட காய் இருக்குல்ல, அதை வந்து நீங்க எப்படி சொரக்கா மத்ததெல்லாம் வந்து கூட்டு பொரியல் பண்றீங்க, அந்த மாதிரி கூட்டு பொரியல் உங்களால பண்ண முடியும். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா என்னோட ஃபேவரட் செக்மெண்ட் புளிச்ச கீரை வந்து இருக்கு. ஸோ மஞ்சள், nei milagai, புளிச்சக்கீரை இது எல்லாமே வந்து சஸ்டைனபிள் ப்ராக்டிஸ் மாதிரி ஒன்னா வந்து வச்சிருக்கேன். புளிச்சக்கீரையில இதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னா இது சிகப்பு புளிச்சக்கீரை. இலையே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர்ல இருக்கும். எதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரெட் கலர் காம்பவுண்ட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கோ, பெரும்பாலான கீரை வகையும் சரி காய்கறியும் சரி உங்களுக்கு ரத்த அணுக்கள் பெருக்கத்துக்கும் ரத்தம் சுத்திகரிக்கிறதுக்கும் ரொம்ப பயன்படும். முக்கியமா இந்த புளிச்சக்கீரை வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அண்ட் இதோட ஸ்பெஷாலிட்டியே வந்து பாத்தீங்கன்னா இதோட பூக்கள் தான். இந்த பூக்கள் வந்து செம்பருத்திக்கு கொஞ்சம் கூட குறைஞ்சது கிடையாது, ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கே. இந்த பூக்கள் பூக்கணுன்றதுக்காகவே வந்து இந்த கீரையை பயன்படுத்தாம வச்சிருக்கேன். இப்போ இதை எப்படி விட்டோம் அப்படின்னா இதுல இருந்து விதைகள் வரும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வந்து விதை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த விதையை வந்து இந்த பூவும் சரி இந்த இலையும் சரி இந்த விதையும் சரி நிறைய பேர் ஜாம் பண்றதுக்கு டீ பண்றதுக்கு கூட வந்து பயன்படுத்துறாங்க. இங்கே பாத்தீங்கன்னா அடுக்கு பாத்தி முறையில வந்து நிறைய செடி வந்து வச்சிருப்பேன். இங்க ஒரு முருங்கைக்கீரை மரம் இருக்கு. பட் அந்த மரமே தெரியாத அளவுக்கு ரெண்டு கொடி வந்து படர்ந்திருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா வெள்ளரி கொடி இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா கொடி சிறகு அவரைன்னு சொல்லக்கூடிய விங்டு பீன்ஸ் இப்படி வந்து காய்ச்சிருக்கு. இது வந்து நார்மல் பீன்ஸ் மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட். பட் இதோட அமைப்பு பாத்தீங்கன்னா நல்லா சிறகு மாதிரி இருக்கிறதுனால இந்த சிறகு அவரைன்னு சொல்றாங்க. இது one among the native variants. சிறகு அவரை, தம்பட்டை அவரை இதெல்லாமே வந்து இப்போ தோட்டத்துல இருக்கு. இப்போ முருங்கைக்கீரையில பாத்தீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை சில பேர் பூ வச்சு காய் வைக்கிறதுக்காக விட்டு வைப்பாங்க. நான் கொடி காய்கறிகள் வளர்க்கறதுக்காகவே பாத்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரையை வச்சிருக்கேன். இதுக்கு கீழே இந்த ரெண்டு கொடி மட்டும் இல்லாம கத்திரிக்காய், வெண்டைக்காய், புளிச்சக்கீரை இது எல்லாமே சேர்த்து வளர்த்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சுண்டக்காய் செடி இருக்கு. பின்னாடி வந்து புதர் மாதிரி இருக்கிறது வந்து சீண்டில் கொடி. இது தேவையில்லாம தானா முளைச்ச கொடி தான். ஆனா நிறைய பேருக்கு இதோடைய பலன் வந்து தெரியாது. சீண்டில் கொடி ஐடென்டிஃபிகேஷன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்ல இருக்கும். இது வந்து நீங்க சிட்டில சரி கிராமங்கள்ல சரி எல்லா இடத்துலயும் பார்க்கலாம். இது களை செடி நிறைய பேர் வந்து அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம ஊர்ல களை செடின்னு எதெல்லாம் சொல்றோமோ அதுலதான் வந்து மருத்துவ பயன்கள் வந்து அதிகமா இருக்கு. இந்த சீண்டில் கொடியை வந்து கர்ப்ப மருந்து அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்கள் வந்து அதிக காலத்துக்கு உயிர் வாழ்றதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இதுல இருக்கு. சித்த ஆயுர்வேத மருந்துகள்ல இன்னைக்கும் இந்த சீண்டில் கொடியை வந்து பயன்படுத்துறாங்க. இதோட பவுடர்ஸை வந்து சில வகையான காம்பினேஷன்ஸோட கலந்து சாப்பிடும்போது இது ஒரு அருமருந்தா வந்து பயன்படுதுன்னு சொல்றாங்க. பட் இது நம்ம கலைச்செடியா அப்படியே ஒதுக்கியே வச்சிருக்கோம்.
இந்த இடத்துல ஒரு புதர் மாதிரி இருக்கிறதுனால பாம்பு, பூச்சி அதெல்லாம் வருமா? நிறைய இருக்குமே.
அவங்க கூட கோ எக்ஸிஸ்டன்ஸா நாங்களும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நல்ல பாம்பு, சார பாம்பு எல்லாமே இருக்கு.
இருக்கா? பாம்பெல்லாம் இருக்கா?
அவங்க வராத டைம்ல நாங்க வந்துட்டு போயிடுவோம். இப்போ வீடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா கஸ்தூரி வெண்டை எப்படி இருக்கோ பூனைக்காளியும் அவ்வளவு தூரம் இருக்கும். இதுதான் வந்து பூனைக்காளி, வெல்வெட் பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பூனையோட கால் மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு இன்னொரு பேரு. இதோட பூக்கள் வந்து ரொம்ப அழகா இருக்கும். கிரேப்ஸ் வந்து கொத்து கொத்தா தொங்குனா எப்படி இருக்கும், இதோட பூக்கள் வந்து பர்பிள் கலர்ல கொத்து கொத்தா தொங்கும்.
கஸ்தூரி வெண்டை எப்படி வந்து எனக்கு மற்றவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு நிறைய காய்ச்சுதோ கிட்டத்தட்ட பூனைக்காளியும் எனக்கு அந்த அளவுக்கு காய்ச்சுது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்ற பீன்ஸ் எல்லாம் நீங்க அப்படியே சமைச்சு சாப்பிடுவீங்களே, பூனைக்காளி மட்டும் நீங்க வந்து மாயன் கீரை மாதிரி கட் பண்ணி தண்ணியில வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுட்டு அப்புறம் தான் நீங்க சமைக்கணும். ஏன் அப்படின்னா இது நார்மல் பீன்ஸை விட எல்லா வகையிலையும் புரத சத்து வந்து அதிகமா இருக்கக்கூடியது. உதாரணத்துக்கு இந்த காயை வந்து, இதுதான் அதோட காய். இந்த காயை வந்து நீங்க முத்த விட்டு எப்படி நீங்க மற்ற விதைகளை சமைச்சு சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி சமைச்சு சாப்பிடலாம். இதை வந்து நீங்க தண்ணியில கட் பண்ணி ஊற வச்சீங்க அப்படின்னா தண்ணி வந்து ரெட் பிளட் கலர்ல மாறிடும். அப்படியே ரத்தம் வந்து ஒரு பாத்திரத்தை சேர்த்து வச்சா எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அந்த கலர் வந்து இந்த பூனைக்காளி வந்து தரக்கூடியது. அவ்வளோ சத்து இருக்கு. இப்போ நார்மலா நமக்கு மார்க்கெட்ல கிடைக்கிற பீன்ஸ் வந்து அமெரிக்கன் பீன்ஸ் சொல்றாங்க, பிரெஞ்சு பீன்ஸ் சொல்றாங்க. ஆனா இது நம்ம ஊர் பீன்ஸ். பட் இதை பத்தின புரிதலோ இல்ல தெளிவோ வந்து நம்ம ஊர்க்காரங்களுக்கே கிடையாது. பூனைக்காளியோடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஆண்மை பெருக்கத்துக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு செடின்னு சொல்றாங்க. இன்னைக்கும் வந்து நீங்க நாட்டு மருந்து கடையில வந்து ஆண்மை ரிலேட்டட் பிரச்சனை பாத்தீங்க அப்படின்னா இந்த பூனைக்காளியோட விதையை தான் எடுத்து உங்களுக்கு பவுடர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சுண்டக்காய் செடி. பாக்குறதுக்கு கத்திரி செடி மாதிரியே இருக்கும். சுண்டக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் ஒரே ஃபேமிலி சார்ந்தது தான். வீடுகள்ல பொதுவா இந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் வந்து பூச்சி தாக்குதல் ஜாஸ்தியா இருக்கும். ஆனா இதோட இலைகளை பாருங்க, அமைப்பை பாருங்க, ஒரு சின்ன கீரை கூட இருக்காது. பூச்சிகளுக்கு சுத்தமா ஒவ்வாத செடி இது. ஆஹ் நம்மாழ்வார் வந்து அடிக்கடி சொல்லுவாரு, இது சா இதோடைய பயோ என்சைமோ இல்ல இதோடைய சாரோ நீங்க மற்ற வெஜிடபிள் லீவ்ஸ்ல வந்து தெளிச்சு விட்டாலே அந்த ஸ்மெல்லுக்கே வந்து பூச்சி வராது அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சுண்டக்காய் செடிக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா நான் சுத்தி வந்து கத்திரிக்காய் செடி வச்சிருப்பேன், அங்கங்க வெண்டைக்காய் செடி வச்சிருப்பேன். அதுக்கு மட்டும் நோய் தாக்கலே இல்லாம இருக்கும். அண்ட் இந்த சுண்டைக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து அவ்வளோ அயன் சத்து இருக்கு. பெண்களும் குழந்தைங்களும் கண்டிப்பா வாரத்துல ஒரு முறையாவது சுண்டைக்காய் எடுத்துக்கிட்டா குடல் சம்பந்தப்பட்ட, மலசிக்கல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்றாங்க. ரத்த அணுக்கள் உற்பத்திக்கு வந்து கண்டிப்பா அந்த சுண்டைக்காய் ஒரு பெரிய பங்கு வகிக்குது. இது ஒரு பியூட்டிஃபுல்லான பிளான்ட். பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, உங்களுடைய வயிற்றுக்கும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம். நிறைய பேருக்கு வந்து வாய் புண்ணு இருக்கும், மலசிக்கல்ல பிரச்சனை இருக்கும். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. இதோடைய விதைகள் வந்து இப்போ ஆன்லைன்ல ஆயிரத்துல வந்து விற்கப்படுது. வெளிநாடுகள்ல இந்த கீரைக்கான டிமாண்ட் வந்து அதிகமாகிட்டே போகுது. ஸோ குடல் ரிலேட்டடான, வயிறு ரிலேட்டடான இஷ்யூக்கு இந்த மாதிரியான கீரைகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். பட் இதோட ஃப்ரூட் தான் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா மாறும். பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஒரு சின்ன தக்காளி பழத்தை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா papaya, முருங்கையில வந்து அந்த கொடி ஏத்துனது இங்க இருக்கு, திப்பிலி செடி இருக்கு. அதுக்கப்புறம் இங்க மிஸ் ரம்பை இருக்காங்க. இவங்க ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல ரொம்ப ஃபேமஸ். பாக்குறதுக்கு வந்து இந்த ஸ்னேக் பிளான்ட், ஸ்பைடர் பிளான்ட் மாதிரி இருக்கும். இந்த ஒரு இலையை வந்து நீங்க எடுத்து உங்களுடைய பிரிஞ்சி சாதமா இருக்கலாம், வெஜிடபிள் ரைஸா இருக்கலாம், புலாவா இருக்கலாம். ஜஸ்ட் இந்த ஒரு இலையை மட்டும் எடுத்து நீங்க உங்க ரைஸை பாயில் பண்றதுக்கு முன்னாடி இதை போட்டு பாயில் பண்ணி பாருங்க. ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பரா வந்து உங்களுக்கு ட்ரமாட்டிக்கா மாத்தி காட்டும். இதை பச்சை தான் போடணும்னு அவசியம் இல்லை. இதை எடுத்து நீங்க காய வச்சு எப்படி பே லீஃப் நீங்க யூஸ் பண்ணுவீங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெஷ் அரோமேட்டிக் ஒரு தூய மல்லி சம்பாலாம் சமைச்சா எப்படி ஒரு ஃப்ளேவர் வருமோ இந்த ரம்ப இலையில உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து வரும். மெயின்டெனன்ஸே பெருசா இல்ல இருக்காது. ஒரு செடி நீங்க வளர்த்தா போதும், பக்கவாட்டு கிளைகள்ல நிறைய செடி முளைக்கும். அதை நீங்க எடுத்து புது செடியா வளர்க்கலாம். ஸோ இந்த ரம்பை வந்து வெஜ் கறி, புலாவ், மற்ற எல்லா விஷயத்துக்கும், ஏன் நார்மலா நம்ம ரைஸ் சாப்பிட்டு சாப்பிட்றோம்ல, அப்போ இதை நீங்க போட்டு அது கூட பாயில் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. நார்மலா சாப்பிட்றதுக்கும் இதுக்குமே ஒரு பெரிய டிஃபரன்ஸ் உங்களுக்கு காட்டும். அண்ட் இதுல நிறைய நியூட்ரிஷன்ஸும் இருக்கு. ரம்பை அப்படின்ற பேர்னாலே அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரம்பை அப்படின்னா அந்த ஃபிளேவருக்காகவும் இதை பேர் வச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது இது வந்து கன்னியாகுமரி ஆஹ் இந்த மாதிரியான மண்டலங்கள்ல இப்பயும் வந்து டெய்லி பயன்படுத்துறாங்க. இதை பத்தி ஒரு வீடியோ போட்டப்போ ரொம்ப வைரல் ஆச்சு. அப்ப கமெண்ட்ல எல்லாம் போய் பார்த்தா மலேசியால பாந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீஃப் இருக்கான். இதுதான் அங்க வந்து பாண்டன்னு சொல்றாங்க, நம்ம இங்க ரம்பைன்னு சொல்றோம். இது நாங்க போட்டு சமைச்சு சாப்பிடாத நாளே இல்லைன்னு மலேசியன்ஸ் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணதை என்னால பார்க்க முடிஞ்சது. இப்போ இந்த இடம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே மெடிசினல் பிளான்ட்ஸ் நிறைய இருக்கு. lemon grass இருக்கு. lemon grass டெஃபினட்டா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பா இது ஒரு புல்வகை, ஆனா வந்து உங்களுக்கு ஒரு சிட்ரிக் லெமன் ஃபிளேவர் வந்து இருக்கும். இதுல நீங்க டீ போட்டு குடிக்கலாம். இது ஒரு நல்ல கொசு விரட்டியும் கூட. ஆஹ் இதோடைய காய்ந்த இலைகளை நீங்க நொச்சி இந்த மாதிரி எப்படி நீங்க ஆஹ் அந்த தூபம் போட பயன்படுத்துவீங்களோ அந்த மாதிரி நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல பூச்சி விரட்டி கூட. இந்த இடத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா இன்சுலின். இது என்னோட ஃபேவரட்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இலையை வந்து நீங்க சாப்பிட்டு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாங்காய் ஃப்ளேவர் வந்து நல்லா வரும். இது வந்து இன்சுலின் சுரப்பிக்கு வந்து பயன்படுத்துறதா வந்து சொல்லப்படுது. But any green has antioxidants. இந்த இலைகளை வந்து நீங்க சூப்பாவோ இல்லை வந்து ஜூஸாவோ போட்டு இல்லை பாயில் பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல அந்த டேங்கி ஃப்ளேவர் வந்து வரும். இது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இலை அமைப்பும் பார்த்தீங்கன்னா ஸ்பைரலாக பார்க்கறதுக்கு அழகு செடி மாதிரி வளர்க்கலாம். நிறைய பேருக்கு நான் சஜஸ்ட் பண்றது என்னன்னா, ஏதோ ஒரு ஃபாரின் வெரைட்டியை வாங்கிட்டு வந்து சும்மா செடியா வளர்க்குறத விட நம்ம ஊர் வெரைட்டிலே இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, இதை வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா பார்க்கவும் அழகா இருக்கும், மெயின்டெனன்ஸ் தேவையில்லை, நீங்க இதை பயன்படுத்தவும் முடியும். இப்போ பாத்தீங்கன்னா செம்பருத்தி செடி வந்து வச்சிருக்கோம். இதுல ரெண்டுல இருந்து மூணு வெரைட்டி இருக்கு. பூக்களை வந்து சீசன் அப்போ டீ குடிக்கிறதுக்காக பயன்படுத்தி வச்சுப்போம். அது ஃப்ரெஷ்ஷாகவும் பயன்படுத்தலாம், இன்னொன்று காய வச்சும் பயன்படுத்தலாம். இந்த இலைகள் வந்து ஷாம்புவா வந்து பயன்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஜஸ்ட் இதை வந்து பாயில் பண்ணிட்டு அதை உங்க ஸ்கேல்பில் அப்ளை பண்ணீங்கன்னா ஹேருக்கு வந்து ஒரு நல்ல ஷைனிங் வந்து இந்த செம்பருத்தி இலை டெஃபினட்டா கொடுக்குது. செம்பருத்தி எதுக்கு கீழே இருக்குன்னு பாத்தீங்கன்னா மாயன் கீரைக்கு கீழே இருக்கு. கிட்டத்தட்ட இந்த பெரிய மரம் தான் ஒரு சின்ன குச்சியில இருந்து பார்த்தோம்னா நம்ம வளர்த்துருக்கோம். இது நீங்க ஒரு பியூட்டிஃபையிங் ட்ரீயா வளர்க்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் இது பராமரிப்பே இல்லாம இவ்வளோ லென்த்தியா அழகா வந்து வளரும். இப்போ இந்த இன்சுலின் செம்பருத்திக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா திப்பிலி இருக்கும். இது பாக்குறதுக்கே வந்து ரொம்ப அழகான ஒரு செடி. அண்ட் இதோட இலைகள் அமைப்பு பாருங்க, வெத்தலை இலை மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த திப்பிலி இலையை வந்து ஃபர்ஸ்ட் டைம் யார் பார்த்தாலும் இது வெத்தலைன்னு நினைச்சிருவாங்க. இது ஒரே குடும்பத்தை சார்ந்தது தான். மெடிசனல் ப்ராப்பர்ட்டியும் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது கிடையாது. பட் இந்த திப்பிலி வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரசம் வைக்கும் போது இந்த ஒரு இலையை அந்த ரசத்தோட சேர்த்து வச்சு பாருங்க, நல்ல ஒரு அரோமேட்டிக் ஃபிளேவர் வந்து கொடுக்கும். இந்த திப்பிலியும் சரி, இந்த இலையும் சரி நீங்க வந்து மெடிசனல் ப்ராப்பர்ட்டிக்காக இன்ஸ்டன்டாகவும் பயன்படுத்தலாம். காய வச்சு பயன்படுத்தும் போது அதோடைய மெடிசனல் ப்ராப்பர்ட்டி வந்து அதிகமா இருக்கும். நீங்க ஒரு மரம் வளர்க்குறீங்க, கீழே வந்து மூடாக்கு மாதிரி ஒரு செடி வேணும் அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு நான் திப்பிலி தான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு திப்பிலியும் கிடைக்கும், திப்பிலி இலையும் வந்து நீங்க வருஷம் ஃபுல்லா பயன்படுத்தலாம். மெயின்டெனன்ஸே இல்லாம ரொம்ப குட்டையாவே வந்து கீழே வளரக்கூடிய ஒரு செடி அப்படின்னு பார்த்தோம்னா மூடாக்கா பயன்படுத்துறதுக்கு இந்த திப்பிலி நீங்க பயன்படுத்தலாம். இப்போ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன அண்டா இருக்கும். இது வந்து வருஷம் ஃபுல்லா வந்து குருவிகள், கிளிகள், மற்ற பறவைகள்லாம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வைக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அள்ளி இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு விவி பாரஸ் மாதிரி. இப்ப இதுல இருந்தும் விதைகள் வரும். இதோடைய இலைகள் இருக்குல்ல, இது வயசாகும் போது இந்த கணுக்கள்ல இருந்து உங்களுக்கு சின்னதா வந்து ஒரு பூ, ஐ மீன் செடி வந்து உருவாகும். அதை நீங்க மண்ணில் நட்டு வச்சீங்கன்னா தனி செடியா வந்து வளரும். ஸோ இந்த தண்ணி தொட்டி இன்னொருக்காகவும் நான் பயன்படுத்துவேன். எதுக்குன்னா இந்த மாதிரி ப்ரொபகேஷனுக்கு. இதுல பாத்தீங்கன்னா இப்போ வந்து இது தர்மகால் தான். இதுல வந்து ஒரு வெத்தலை ஸ்டெம் கட்டிங் வந்து உள்ள வச்சிருக்கேன். அப்படி வைக்கும்போது என்னன்னா கீழ இருந்து உங்களுக்கு வந்து வேர் வளரும். அதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம மண்ணில் வச்சுக்கலாம். இது லட்சக்கட்டை கீரை இல்ல நச்சுக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். பெரும்பாலும் சென்ட்ரல் மீடியன்ஸ்ல வந்து எவர் கிரீனா வந்து இந்த செடி வந்து குட்டையா வந்து வளர்த்திருப்பாங்க. ஆனா இது ஒரு கீரை, பெரிய மரமா வளரக்கூடிய கீரை. ஆஹ் இந்த கீரையை வந்து சாப்பிட்டோம்னா உடம்புல இருக்கக்கூடிய எல்லா டாக்ஸிசிட்டியையும் நஞ்சையும் முறிக்கக்கூடிய கீரை அப்படின்றதுனால தான் இதுக்கு வந்து அந்த பேர் வந்து இருக்கு. இதை நீங்க ஸ்டெம் கட்டிங் மூலியமாவே வளர்க்கலாம். அண்ட் இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இந்த கீரையை நீங்க சமைச்சு சாப்பிடும்போது நான் வெஜிடேரியன் அந்த ஈரல் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வருதுல்ல, அந்த டேஸ்ட் வர்றதா வந்து பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இது லோ மெயின்டெனன்ஸ், வளர்க்குறதுக்கும் ஈஸி, மரம் வெரைட்டி. ஆனா நீங்க குட்டையா வச்சு கூட வீட்டுல வளர்க்கலாம். சென்ட்ரல் மீடியன்கள்ல இது எவர் கிரீனா இருக்கிறதுனால நிறைய பேர் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் கார்டனர்ஸ், பிகினர்ஸ், முக்கியமா பெண்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான தாவரம் வந்து இந்த சங்குப்பூ. இதுல பாத்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல் சங்குப்பூவும் இருக்கு, இந்த மாதிரி மல்டி பெட்டல் சங்குப்பூவும் இருக்கு. மல்டி பெட்டல் வளர்த்தோம் அப்படின்னா சிங்கிள் பெட்டல் அஞ்சு பூ பூக்குறது வந்து மல்டி பெட்டல் ஒரே பூவா வந்து வச்சிடலாம். சங்குப்பூ பாத்தீங்க அப்படின்னா ஸ்கின் கேருக்கு ரொம்ப மெனக்கிடுறவங்க வந்து வெளிப்புற பூச்சி மட்டும் இல்லாம உள்புறமா உங்களுக்கு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா சங்குப்பூ ஒரு பெஸ்ட் சாய்ஸ். இது வந்து இப்பவும் ப்ரூவன் ரிசர்ச் படி இதுல வந்து ஜெல் காம்பினேஷன்ஸ் எல்லாம் இப்ப நிறைய மார்க்கெட்ல வர ஆரம்பிச்சிச்சு. பட் நீங்க ஜெல்லா போடுறதை விட இதை சுடுதண்ணில நல்லா பாயில் பண்ணிட்டு, வாட்டர் பாயில் பண்ணிட்டு அதுல ஸ்டீவியாவோ ஹனியோ கலந்து சாப்பிடும்போது உங்களுக்கு இன்டர்னலா உங்களுக்கு அதுக்கு பூஸ்ட் பண்ணும். மட்டும் இல்லாம இது ஃப்ரெஷ் பூவா தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இதை எடுத்து இப்ப காய வச்சிட்டீங்க அப்படின்னா வருஷம் முழுக்க நீங்க எப்ப வேணாலும் பயன்படுத்தலாம். ஆவாரம் பூ, செம்பருத்தி, சங்குப்பூ, வாடாமல்லி, இது எல்லாமே நீங்க டீ போட்டு குடிக்கலாம்.
உள்ளே என்ட்ரு ஆகும்போது நான் என்னமோ நினச்சேன், என்னது ஒரு சின்னதாக இருக்குது, ஒரு புதர் மாதிரி இருக்குது, இதுக்குள்ளே என்ன செடிகள்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான செடிகள் வச்சுருக்கீங்க. அதுவும் வந்து ரொம்ப ரேர் வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்கீங்க, நாட்டு வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க. இதெல்லாம் தாண்டி அதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. ஸோ இந்த gardening உங்களுக்கு லைஃப்பில் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இல்லை வந்து பெனிஃபிட்டாக இருக்குது? கார்டனிங்னாலே பெனிஃபிட் தான், பட் நீங்கள் உங்களுடைய அனுபவத்துலேருந்து கேட்குறது.
எல்லாரும் வந்து தோட்டம், gardening, ஹோம் gardening செடி இதெல்லாம் பார்த்தாலே வந்து ஒரு பேஷனுக்காக பண்றாங்க அப்படின்றாங்க. ஸோ gardening செடி வளர்ப்பு அப்படின்றது வந்து நாம அதை உபயோகப்படுத்துறோம் அப்படின்றத தாண்டி நான் ஸ்பெஷலாக இந்த தலைமுறைக்கிட்ட அதை எடுத்துட்டு போகிறதுக்கு காரணம் வந்து gardening teaches you lot of thing. அது ஒரு க்ரீன் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்க ஒரு செடியை விதையில இருந்தோ இல்லை செடியில இருந்து உற்பத்தி பண்ணி அதை உணவுக்காக கொண்டு வர்றது வந்து it's a process. அதுக்கு வந்து நிறைய பேஷன்ஸ் தேவை. அதை பொறுமையா நீங்க உட்கார்ந்து அதை செய்யும் போது உங்களுடைய மென்டல் ஹெல்த்துக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அண்ட் பிசிக்கல் ஹெல்த்துக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆஹ் தோட்டத்துக்கு வர நாட்கள் எல்லாமே நான் வந்து டே ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்ப முக்கியமா காரணமா இருக்கு. காரணம் அதுல இருந்து தான் வந்து என்னோட டேவை ரொம்ப ஹெல்த்தியா கொண்டு போற ஒரு மென்டாலிட்டி எனக்கு கிரியேட் பண்ணுது. So gardening is not just for food. இந்த தலைமுறைக்கு எடுத்த உடனே டிப்ரெஷன் அப்படின்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்கல்ல, செடி வளர்த்து பாருங்க, அந்த டிப்ரெஷன்ற வார்த்தை உங்க வாயிலிருந்து போயிடும்.
இப்போ நம்ம இது மாதிரி செடி வளர்க்குறவங்க, அதை வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட் பண்றவங்க, இவங்களை பார்க்கும்போது இதெல்லாமே வந்து வீடியோஸ்க்காக பண்றாங்க, ஒரு பாப்புலருக்காக பண்றாங்க அப்படின்ற ஒரு தாட் இருக்கு. அது மாதிரியான இதெல்லாம் எதிர் எதிர்கொள்றீங்களா விமர்சனங்கள்லாம்?
பாப்புலாரிட்டிக்காக பண்றாங்களா இல்லையான்றத அடு அடுத்த கட்டம். முதல்ல ஏதோ ஒன்று பண்றாங்கல்ல, நாலு சவத்துல உட்காந்துட்டு உட்காந்து கமெண்ட் பண்ணிட்டு இல்லைல்ல, அவங்க களத்துல இருக்கிறதுனால தான் அந்த செடி வந்து உயிரோட இருக்கு. ஏதாவது ஒரு வகையிலாவது மறுபடியும் இந்த பசுமையோட நம்ம தொடரும் போது பிசிக்கல் மென்டல் ஹெல்த் மட்டும் இல்லாம அடுத்த தலைமுறைக்கு இது வந்து ஒரு சொத்தா நான் பாக்குறேன். ஏன்னா ப்ராப்பர்ட்டி பில்டிங்ஸ் மட்டும் சொத்து கிடையாது. இப்பத்துல இருந்து நூறு வருஷம் கழிச்சு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும், ஆக்சுவலி எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கூட கீரை தான். ஆனா அது நம்ம சமையல்ல பயன்படுத்தும் போது அது கீரைன்றது கூட நம்ம மறந்துட்டோம். இன்னும் இப்பத்துல இருந்து இன்னொரு நூறு வருடம் கழித்து இந்த செடியெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணாலே அவங்கள வந்து பெரிய நம்மாழ்வார்ன்ற லெவலுக்கு நம்ம எல்லாரும் புகழக்கூடிய ஒரு சூழல் அப்படின்றது வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த நேட்டிவ் கிரீன்ஸ் பத்தின புரிதலை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுக்காக வீடியோஸ் வந்து ரெகுலரா நான் போட்டுட்டு இருக்கேன்.
விவசாயிகளுக்கு ஒரு நற்செய்தி. இலவச மண் மற்றும் தண்ணீர் பரிசோதனை, நேரடி ஆய்வு, உற்பத்தி விலையில் தரமான உரம், விவசாய ஆலோசனை வழங்குகிறது சத்தியம் வேளாண் மருத்துவ மையம். இன்றை தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள்.